ஆ போடுங்க, சொல்லுங்க.
நமது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை நாமக்கல் கலை மன்றம் சார்பில் கலைஞர்களுக்கு உண்டான விருதாகிய கலை சுடர்மணி என்கின்ற விருதினை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உயர்திரு அம்மா அவர்களினுடைய பொற்கரங்களால் எனக்கு இந்த விருது வழங்கப்பட்டது.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக கலை சுடர்மணி பரிசினை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பெற்று வந்தார்கள். அவர்கள் புதிய பாரதம் அலுவலகத்துக்கு வருகை தந்துள்ளார்கள். அவரை அவர்களை பொன்னாடை போர்த்தி அன்புடன் வருக வருக என வரவேற்று வாழ்த்தி வணங்குகிறோம்.
ஆ பேர் சொல்லுங்க.
உயர்திரு தவில் கமல் ஐயா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எல்லா வல்ல நித்திய சுமங்கலி அம்மனையும் புதுப்பட்டி மாரியம்மனையும் வணங்கி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
ஐயோ ஐயா பரவாயில்ல.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கலை சுடர்மணி விருது எனக்கு வழங்கியதற்கு பெருமையாக இருக்கிறது. இதற்கு தூண்டுகோலாக என்னை இயக்கியது வந்து நம்ம ராசிபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் ஐயா செல்வராஜ் ஐயா அவர்களுடைய ஒரு தூண்டுகோலும் ஒரு அதாவது எனர்ஜி, எனக்கு எனர்ஜி கொடுத்தது ஐயா தாங்க. அதனுடைய அவருடைய அந்த பங்களிப்புனால தான் இந்த விருது நான் வாங்கியிருக்கேன். அது நான் என்றைக்கும் அவருடைய என்னுடைய உயிருள்ள வரையிலும் அவருடைய நினச்சி பார்ப்பேன். பெரிய ஒரு பாக்கியங்க ஐயா. நன்றிங்க.
ராசிபுரம் புதிய பாரதம் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடையேழு வள்ளல்களில் சிறந்தவராம், கடையேழு வள்ளல்களில் சிறந்தவராம் கொல்லிமலை மன்னவரே, கடையேழு வள்ளல்களில் சிறந்தவரா கொல்லிமலை மன்னவரே, கொடை உள்ளம் கொண்டவரே, வாரி வாரி வழங்குவர் கொடை உள்ளங்கொண்டவர் வாரி வாரி வழங்கும் வல்வில் ஓரி மன்னரா. கொடை உள்ளங்கொண்டவராம் கொல்லிமலை மன்னவரா வல்வில் ஓரி மன்னர் வாரி வாரி வழங்குபவரா. வில்லாற்றல் மிக்கவரா வில்லாற்றல் மிக்கவரா சொல்லாற்றல் நிறைந்தவராம். தேடி வரும் மக்களுக்கு ஓரி மன்னர், தேடி வரும் மக்களுக்கு ஓரி மன்னர் பொன்னால் அலங்கரித்த யானைகளை நன் பரிசாக வழங்கிடுவார். தேடி வரும் மக்களுக்கு பொன்னால் அலங்கரித்த யானைகளை கொடையாக வழங்கிடுவார். ஓரி மன்னர் வழங்கிடுவார். தேடி வரும் மன்னருக்கு தேன் குடங்கள் வழங்கிடுவார். தேடி வரும் மன்னருக்கு தேன் குடங்கள் வழங்கிடுவார். ஓரி மன்னர் பாடி வரும் புலவருக்கு, ஓரி மன்னர் பாடி வரும் புலவருக்கு பொன்குடங்கள் வழங்கிடுவார். ஓரி மன்னர் பொன்குடங்கள் வழங்கிடுவார். பசியோடு வரும் மக்களுக்கு ஓரி மன்னர் பால் குடங்கள் வழங்கிடுவார். பசியோடு வரும் மக்களுக்கு ஓரி மன்னர் பால் குடங்கள் வழங்கிடுவார். கொல்லிமலை மக்களுக்கு தேன் விருந்தோ, கொல்லிமலை மக்களுக்கு தேன் விருந்தோ மான் விருந்தும் வழங்கிடுவார் ஓரி மன்னர். கொல்லிமலை மக்களுக்கு மான் விருந்து வழங்கிடுவார் ஓரி மன்னர். தேன் விருந்தும் வழங்கிடுவார் ஓரி மன்னர். அதிகாலை நேரத்திலே ஓரி மன்னர் ஆகாய கங்கையிலே குளித்திடுவார். அதிகால நேரத்திலே ஓரி மன்னர் ஆகாய கங்கையிலே குளித்திடுவார்.
அரப்பளீஸ்வரரை வணங்கிடுவார், அரப்பளீஸ்வரரை வணங்கிடுவார். ராசிபுரம் கைலா ராசிபுரம் கைலாசநாதர் கோவிலிருந்து அரப்பளீஸ்வரர் மலைக்கு சுரங்க பாதையில சென்றிடுவார் ஓரி மன்னர்.